தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாதா கோயில் கொடியேற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இடைவிடா சகாய அன்னை கோயில் திருவிழா கொடியேற்றம் நேற்று மாலை நடைபெற்றது. இருபத்தி எட்டாம் தேதி இரவு தேர்பவனி, இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியிறக்கம். ஆகவே இடைவிடா சகாய அன்னைக்கு இந்த ஒன்பது நாட்கள் உலகமெங்கும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆகவே கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் பிரமத கிறிஸ்தவர்களும் பிற சமுதாயத்தினரும் மாதா கோயில்களில் இந்த ஒன்பது நாட்கள் நடைபெறும் நவநாள் திருப்பலிகளில் கலந்து கொண்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். இந்த ஒன்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வந்து ஜெபித்தால் நினைத்தது நடக்கும், நினைத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கும். ஆகவே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த வாய்ப்பினை தவற வேண்டாம். வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறுகிற இந்த இடைவிடா சகாய அன்னை திருவிழா நவநாள் திருப்பலிகளில் கலந்து கொண்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெறவும்.